ஈசாலா கப்பு நம்மதேன்னு சொல்லி சொல்லி பதினேழு வருஷம் உங்களால் கப்படிக்க முடியாமல் போயிடுச்சு. இந்த தடவையாவது கப்பு அடிச்சிருவீங்களா இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் rcb டீமோட நிலைமை வந்து இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் rcb டீமை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் RCBயோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது அப்படின்றத வந்து பார்த்துடலாம். rcb டீமை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங்கில் விராட் கோலி, பிலிப் சால்ட் இவங்க ரெண்டு பேர் களமிறங்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் வந்துருக்குங்க. அதுக்கப்புறம் ஒன் டவுனாக கேப்டன் ரஜத் பட்டிதார் வந்து களமிறங்க சான்சஸ் வந்துருக்கு. அதுக்கப்புறம் மிடில் ஆர்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Livingstone, Krunal Pandya, Jitesh Sharma, Tim David இல்லைன்னா ஜேக்கப் பெத்தல் இவங்க வந்து களமிறங்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பவுலர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், புவனேஸ்வர் குமார், ஹசல்வுட்டு, எஸ் தயால், சுயாஷ் சர்மா இவங்க வந்து களமிறங்க அதிக வாய்ப்புகள் வந்து இருக்கு. இதே இம்பாக்ட் பிளேயர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரஷிக் தார், ஸ்வப்னில் சிங், படிக்கல் இந்த மூணு பிளேயர்ஸில் சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்புல யாராவது இம்பாக்ட் பிளேயராக களமிறங்க வாய்ப்பு இருக்குங்க. RCBயோட ப்ராபபிள் பிளேயிங் லெவன் இப்படி தான் வந்து இருக்க போது. மேக்ஸிமம் இதில் நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். இதில் என்ன மாதிரி சேஞ்சஸாக rcb பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் ஓவராலாக rcb டீமை பார்க்கும்போது இந்த டீம் வந்து நல்ல பேலன்ஸாக வந்துருக்குங்க. ஏன்னா எப்பயுமே rcb என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா பேட்ஸ்மேன்ஸ்லாம் நல்லா எடுத்துருவாங்க, ஆனால் பவுலர்ஸ் வந்து நல்ல நல்ல பவுலர்ஸ் எடுக்காமல் பயங்கரமாக சொதப்பி விட்டுருவாங்க. இதனால தான் போன தடவை rcb டீம் பேட்டிங்கில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா கூட பவுலிங்கில் பயங்கரமாக சொதப்புனாங்க. ஆனால் இந்த தடவை rcb டீம் வந்து நல்லா அமைஞ்சிருக்குங்க. ஹெசல்வுட் வந்து டீமுக்குள்ளே வந்தனால RCBயோட பவுலிங் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. RCBயோட பவுலிங் மட்டும் இல்லைங்க, இவங்களோட பேட்டிங்கும் நல்லா இருக்குது. டாப் ஆர்டர், மிடில் ஆர்டர்னு சொல்லி எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சமயத்தில் ஸ்பின்னர்ஸும் நல்லா இருக்காங்க. ஓவராலாக வந்து rcb டீம் கொஞ்சம் பேலன்ஸாக இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. ஆனால் இந்த rcb டீமில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஹசல்வுட்டுக்கு இன்ஜுரி கன்சர்ன்ஸ் வந்து இருக்குங்க. இவருக்கு இன்ஜுரி இருக்கிறனால இவர் ipl விளாடுவாரா இல்லையா அப்படின்ற கேள்வி ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஹசல்வுட் ipl விளாடுவார் அப்படின்ற நியூஸ் வந்துருச்சு. என்னதான் இவர் விளாண்டாலும் இன்ஜுரியை தாண்டி இவர் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரா அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டினாக வந்திருக்கு. அப்படியே ஹசல்வுட்டுக்கு பதிலாக நிகிடியவோ துசாராவையோ போட்டாலும் இவங்க வந்து ஹெசல்வுட் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற மாதிரி நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க மாட்டாங்க. அதனால் ஹசல்வுட் நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா rcb டீமுக்கு ஒரு சின்ன சிக்கல் தாங்க. அதுக்கப்புறம் இந்த டீமில் இருக்கிற இன்னொரு சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா rcb டீமில் நிறைய புது புது பிளேயர்ஸாக இருக்காங்க. பிளேயர்ஸ் தான் புதுசுன்னு பார்த்தா rcb கேப்டன் ரஜத் பட்டிதாரும் புது கேப்டனாக தான் வந்திருக்காரு. அதனால் நிறைய புது பிளேயர்ஸ் வந்து இருக்கிறனால rcb டீம் செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் வந்து எடுக்கலாம். ஆனால் டீமெல்லாம் வேகமாக செட் ஆகி நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாங்க அப்படின்னா rcb கண்டிப்பாக இந்த தடவை பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். rcb டீம் இந்த தடவை என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த rcb டீமை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.